வாழ்க வளமுடன். நான் பலாக்கொட்டை கோலா உருண்டை செய்ய போகிறேங்க. கால் கிலோ பலாக்கொட்டை எடுத்துருக்கேங்க. இது மாதிரி இடித்து தோல் எடுத்துடலாம். அதுமாரி வெள்ளை தோலை எடுத்துகிட்டு நம்ம குக்கரில் ஒரு நாலு விசில் உப்பு போட்டு அவிச்சிக்கலாம். இதை இது மாதிரி உரிச்சிக்கலாங்க. இதுமாரி முஷு முஷாக எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லாம் பாதி பாதியாக கூட உடச்சி எடுத்துக்கலாம். ஒரு மத்து ஒரு இடிக்கல்லால் இடித்து இதுமாதிரி தோல் எடுத்துகிட்டு நம்ம குக்கரில் நாலு விசில் வைக்க போகிறோம். பலாக்கொட்டையை நான் வந்து அலசி எடுத்துகிட்டு நான் குக்கரில் வந்து நாலு விசில் வைக்க போகிறேங்க. உப்பு போட்டு. பலாக்கொட்டை கோலா உருண்டை சூப்பராக இருக்குங்க. வாழைக்காயில் செய்வோம், மீன் மேக்கரில் செய்வோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இதில் வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நான் குக்கரில் அஞ்சு விசில் வைக்க போகிறேன். இப்போ நாலு விசில் வச்சு நல்லா இப்போ குக்கரை நல்லா ஆறிடுச்சுங்க. இது ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர்லேருந்து அந்த பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா பலாக்கொட்டை வந்து நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இது ஆறட்டும். இந்த பலாக்கொட்டை கோ கோலா உருண்டைக்கு அரை கப்பு பொட்டுக்கடலை, மெஷர்மெண்ட் கப்பு பாருங்க, அரை கப்பு பொட்டுக்கடலை, அதில் மூணு காஞ்ச மிளகா, ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு துணுக்கு இஞ்சிங்க, ஒரு அரை ஸ்பூனு பெருஞ்சீரகம். இப்போ இது வந்து குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதேமாரிங்க குறை குறைன்னு பல்சு மூடில் எடுத்துக்கோங்க. இந்த காஞ்ச மிளகா, பெருஞ்சீரகம், பூண்டு, ஒரு துணுக்கு இஞ்சி, பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு இதை அரைச்சிக்கிறோம். பொட்டுக்கடலாம் போட்டு இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுமாரி ஒரு பவுலில் கொட்டிடுங்க. இப்போ வந்து நான் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், அதுவும் ஒரு மிக்சி கப்பில் போட்டுக்கலாம்.
வெங்காயத்தை போட்டுட்டு பச்சை மிளகாய் வந்து நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இந்த பாருங்க, நான் பச்சை மிளகாய் வந்து இதிலே போட்டுறோம். இப்போ இந்த வெங்காயத்தை மட்டும் பல்சு மூணில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இந்த வெங்காயத்திலே நம்ம வந்து இந்த வச்சுருக்கோம் பாருங்கள் பலாக்கொட்டை, இதையும் அதிலே போட்டுடலாம். பல்சு மூணில் அடைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதேமாரி பல்சு மூணில் இந்த பாருங்கள் வெங்காயம்லாம் தெரியுது பாருங்கள். இதேமாரி அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இதில் போட்டுடலாம். நம்ம பொட்டுக்கடலை மாவில் போட்டுடலாம். இது கூட அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், பச்சை அரிசி மாவாக இருந்தாலும் நீங்கள் அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லைங்களா இடியாப்ப மாவு எல்லாம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் இதில் கொட்டிடலாம். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம், சிவப்பு மிளகா போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். பெருங்காயம் அரை ஸ்பூன், உப்பு வந்து பலாக்கொட்டையில் வந்து பாதி உப்பு போட்டிருக்கோம். அதனால் இந்த பொட்டுக்கடலை மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிடலாங்க. தண்ணி வேணுன்னா ஊற்றிக்கலாம், கட்டியாக இருந்ததுன்னா தண்ணி தெளிச்சிக்கிங்க, இல்லைன்னா தண்ணியாக போயிடும். இந்த ஈரப்பதமே போதும் உங்களுக்கு. இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கிட்டு பிசைஞ்சிக்கோங்க. காரம் உப்புலாம் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த சீசனில் தான் நீங்கள் பலாக்கொட்டை, இப்போ பலாப்பழம் சீசன் இல்லைங்களா, அதில் தாங்க இப்போ இப்போ வந்து நாங்கள் பலாப்பழம் ஒன்று வந்துச்சு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து. அதோட ச கொட்டையை எடுத்துட்டு தான் நான் இப்போ வந்து கோலா உருண்டை செஞ்சிட்ருக்கேன். வாழைக்காயில் கோலா உருண்டை செய்யலாங்க, மீன் மேக்கரில் கோலா உருண்டை, வாழைப்பூவில் மெயினாக வாழைப்பூவில் தான் கோலா உருண்டை செய்வாங்க. இப்போ வந்து இப்போ பலாக்கொட்டையில் எல்லாமே செய்ய ஆரம்பித்தாச்சு. நீங்கள் இதுமாரி செஞ்சு பாருங்கள், பசங்க திங்காத பசங்களும் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பால் வந்து பிடிக்க வருதான்னு பார்த்துக்கோங்க. உருட்டத்துக்கு உங்களுக்கு எந்த சைஸு வேணுமோ அந்த சைஸு உருட்டிக்கலாம். இந்த அளவுக்கு உருட்டிக்கலாம். டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. இது என்ன கோலா உருண்டை தெரியாதுங்க, நம்ம சொன்னால் தான் தெரியுங்க. இதுக்கு நம்ம இதுமாதிரி ஒரு பிளேட்டில் பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம் உருண்டையாக. எண்ணெய் வந்து க வானலில் ஊற்றிக்கிங்க. நம்ம வந்து பலாக்கொட்டை வந்து மாங்காய் பலாக்கொட்டை போட்டு சாம்பார் வைப்போங்க. நம்ம இதுமாரி கோலா உருண்டை வடை எல்லாம் செஞ்சு சாப்பிட்லாங்க. ஆனால் பசங்க வந்து இப்போ விரும்பி எதுவுமே சாப்பிட மாட்டுறாங்க. அதனால் நான் எங்கள் பசங்களுக்கு வந்து நான் இது மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றாங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சான்னு செக் பண்ணிக்கலாம். ஒரு சின்னதாக எடுத்து போடுங்க. ஆ இப்போ வந்து அடுப்பு வந்து மீடியம் இதில் வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து போட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை அதில் போட்டுக்கலாம்.
ஒரே அளவாக பால் வந்து பிடிக்கணும். நீங்கள் உருண்டை நீங்கள் வந்து சின்னதாகவும் ஒன்று பெருசாகவும் பிடிச்சிங்கன்னா ஒரு பக்கம் வேகும், உள்ளே வேகாது, மேலே மட்டும் செவந்துடும். அடுப்பு வந்து லோவே வச்சுக்கோங்க. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேகாத இருக்குங்க. இப்படி திருப்பி விட்டுக்குங்க. நல்லா பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாரி இந்த அடியில் இருக்கிறது செவந்திருக்கும், மேலே இருக்கிறது வெள்ளையாக இருக்கும். இப்படி திருப்பி விட்டுக்குங்க. இப்போ வந்து கலர் பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் குடிக்கல பாருங்கள். இப்போ எடுத்துக்கலாம். நீங்கள் பலாக்கொட்டையை வந்து தூக்கிலாம் போடாதீங்க, வீணாக போயிடுச்சுங்க. நம்ம வீணாக்காமல் இதுமாரி ஒரு ஒரு டிஷ்ஷு செஞ்சு பார்க்கலாம். என்னோடய சேனலுக்கு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்களா, உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் சொல்லுங்கள். இப்போ கையால் அழுத்தி பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள், கிறிஸ்பியாகவும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.